ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூஜை பொருட்களை எப்படி க்ளீன் பண்ணணும், ஸோ அதை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்து நான் இன்றைக்கி மார்னிங் தான் ஒரு டென் மினிட்ஸில் நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இதுக்கு வந்து புளி, உப்பு, கோதுமை மாவு, ஸோ இதை வச்சு தான் க்ளீன் பண்ணேன். ப்ளஸ் கொஞ்சம் விம் லிக்விட். ஸோ இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நல்லா இந்த அளவுக்கு ஷைனிங் இருக்குது. இந்த ஷைனிங் ஒன் மந்த் அளவுக்கு அப்படியே இருக்குது. ஒரு டென் மினிட்ஸில் நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ ஆஸ் அ ஒர்க்கிங் உமனாக இருக்கும்போது ஸோ பீதாம்பரி இல்லை விளக்க முடியாது அப்படின்லாம் நம்ம வெயிட் பண்ண வேணாம். இமீடியட்டாகவே வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இமீடியட்டாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். உப்பு, புளி அண்ட் கோதுமை மாவு அதை கொஞ்சம் நல்லா லிக்விடாக கரைச்சிட்டு இதை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு க்ளீன் பண்ண முடியும். கைக்கும் எந்த ஹார்மும் இருக்காது. முதல்ல அந்த க்ரீஸ், அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் விம் லிக்விட் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு இதை வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லா பளபளப்பு வருது, ரொம்ப நாள் நல்லா இருக்குது. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய டிப்ஸு. Thank you, thanks for வாட்சிங்.